ஊருக்கு போகிறேன், மம்மி வீட்டுக்கு. Mama miss you. Hmm two days. ஊருக்கு போகிறேன். ம் அம்மா Chintu Chintu, I love you. Mama miss you. Two days ஓகேவா? வந்துடுறேன். Pampering for her. வீட்டில் ஆறு பேர் இருக்காங்க இப்போ. இங்கே பாருங்கள், அங்கே ஒருத்தங்க. ஸோ பேக் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ போகும்போது போகும்போது உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? சிண்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான். My first baby, she always special to me. Okay, ready ஆகிட்டு அப்புறமா உங்களை பார்க்குறேன். நான் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன், ஓகேவா? ம் சிம்பிளாக மேக்கப் போட்டுட்டேன். இப்போ வந்து தலை வாரணும். க்யூட்டாக இருக்குல்ல? ஸோ தலை வந்து வாரிட்டு அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன். ரெடி ஆகிட்டேன். இப்போ சின்னதாக ஒரு ஸ்டெப் போயிட்டு வாட்ச், அப்புறமா அவ்வளோதான், சிம்பிளாக ரெடி ஆகிட்டேன். பாருங்க, கிளம்பும்போது உங்களை பார்க்குறேன். இவ ஒருத்தி நியூ அடிஷன். விட்ரி அதை இங்க பாருங்க. இன்னொருத்தரையுமே உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு வருங்க. போயிட்டாங்க.
பிளாக்கி லக்கோ நியோன் இதுதான் நஷ்டம் வந்து.
ஸோ நான் வந்து மண்டியா வந்துட்டேன். ஆக்சுவலி என்ன ஆச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க ஸ்டாப்பில் வந்து ஸ்டாப் கொடுக்கணும் பஸ் ஸ்டாண்டில் வந்து. ஆனால் அங்கே வந்து அந்த கண்டக்டர் வந்து ஸ்டாப் கொடுக்கல. நானுமே வந்து கேட்ட வரைக்கும் கேட்டதுக்கப்புறமா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன அப்புறமா ஓகே ஃபைன் அப்படின்னு சரக்கல்ல இறங்கிட்டேன். எப்போவுமே யூஸ்வலி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த மாதிரி ஸ்டாப் கொடுக்கலன்னா ஆட்டோவில் போயிடுவேன், இல்லைன்னா அப்பா அப்பாவுக்கு கால் பண்ணுவேன். அன்றைக்கி வந்து அப்பா கேன்டீன் கேன்டீன் கிட்டேயே இருந்தாங்க. ஸோ கூப்பிட்ட உடனேயே அப்பாவே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா என்னையும் கூப்பிட்டு கேன்டீன் கிட்டே தான் போனோம். நாங்கள் ஃபஸ்ட் வீட்டுக்கு போகலன்னா அம்மா வந்து கேன்டீனில் தான் இருந்தாங்க. ஸோ போகிற வழியிலே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போகலாம் அப்படின்னு தான் போனேன். லைக் இங்கே தான் இங்கே ஸ்டாப் இருக்கு இல்லையா, ஸோ பஸ் ஸ்டாண்ட் இங்கே வந்து ஸ்டாப் கொடுக்கணும். ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டாப்பே கொடுக்க மாட்டாங்க. அது ஏன்னே தெரியல. இந்த இடத்துல ஸ்டாப் கொடுத்தா எனக்கு வீட்டுக்கிட்டேயே இருக்கும், ஈஸியாக போயிடலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அம்மா வந்து கேன்டீனில் தான் இருந்தாங்க. டீ என்னவோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு டூ மெம்பர்ஸ் த்ரீ மெம்பர்ஸ் கிட்டே வந்து கேன்டீன் கிட்டே இருந்தாங்க. அவங்களையும் வந்து அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். அம்மா வந்து உள்ளே இருக்காங்க. ஸோ இங்கே எல்லாமே வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ் இந்த கேன்டீனுக்கு எப்போவுமே வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா அம்மாயும் பா அம்மா பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போன அப்புறமா அக்கா வந்து டீ போட்டு குட் கொடுத்தா. ஸோ குடிச்சிட்டு ஈவினிங் போல் வந்து விஷால் மால் போயிட்டு வரலாம், அக்கா ஏதோ வாங்கணும் அப்படின்னு சொன்னா பாப்பாவுக்கு. ஸோ போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் போனோம். நான், அம்மா, அக்கா மூணு பேர்த்து போனோம். அப்பா வரல. ஸோ ஆட்டோவில் கிளம்பி போயிட்டோம் நாங்கள். பாப்பா வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க மால் போனதெல்லாம். விஷால் மாலுக்கு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறமா அங்கே வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு அங்கே இருக்க சாட்ஸ் கார்னருக்கு வந்து சே சாட் சாப்பிட்டுட்டோம். அப்புறமா வீட்டுக்கு வந் வீட்டுக்கு வரப்போவே டைம் ஆயிடுச்சு. அக்காவுக்கு வந்து நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஈனோ சாப்பிட்டுட்டு நடந்துக்கிட்டு இருந்தா. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே கேஎஃப்சிலேருந்து பர்கர் ஆர்டர் பண்ணிட்டோம். காம்போவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெண்டு பர்கர், வெஜ் பர்கர், அப்புறமா ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வர மாதிரி. ஸோ நானும் அக்காவும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நான் வந்து கேன்டீன் கிளம்பி போயிட்டேன். அங்கே வந்து கன்னட ராஜ்யோத்சவம் பண்ணியிருந்தாங்க, நவம்பரில் பண்ணுவாங்க. ஸோ நைட் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி நைன் கிட்டேயே ஆயிடுச்சு. அங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ லேட்டாக கடையை மூடிட்டு வீட்டுக்கு. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே நான் வந்து ரிட்டன் போகிற அன்னைக்கு வீட் சீக்கிரமாகவே கேன்டீன் வந்து அம்மா சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க காலையிலேயே. நானும் அம்மா கூடயே வந்துட்டேன். அன்றைக்கி வந்து நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டேன். அதுக்கப்புறமா வீடியோ எடுக்கிறதே மறந்துட்டேன். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். Bye guys.